வணக்கம் நண்பர்களே, சமையல் தாயம்மாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொஸ்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம் வாங்க. கத்திரிக்காய் 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்படி துண்டு துண்டாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. உப்பு போட்டு கலர் மாறாமல் இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக எப்படி வேணுமோ நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கலாம். வதக்க தான் போகிறோம் நம்ம. அரிஞ்சு வச்சுக்கோங்க 4 வெங்காயத்தை. மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சின்ன ஸ்பூனால். உப்பு தேவையான அளவு, புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. காஞ்ச மல்லி ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா காரம் நமக்கு தேவைன்னா அதிகமாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு 5-6 போட்டுக்கோங்க போதும். தக்காளி 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. நம்ம வந்து காஞ்ச மல்லியும் மிளகாவும் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு வறுத்துப்போம். நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் போதும். நம்ம இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, கலர் மாறிடுச்சு. போதும், நம்ம வறுத்து எடுத்தாச்சு. எடுத்து அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம ஒரு எண்ணெய் அதே வானலில் எண்ணெய் வச்சு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் மூணையுமே ஒன்றா போட்டுருங்க. 3 4 எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே அரைக்க தான் போகிறோம், அதனால் தனித்தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா போட்டுட்டு உப்பு இதுக்கு எவ்வளோ போடுவோமோ அவ்வளோ உப்பையும் இதில் போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சள் பொடி ரெண்டுத்தையுமே இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா சுருள வதக்கிடணும். நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா, ஒத்தாப்பில் வதங்கிடுச்சு. இதுலேயே ஒரு ஆஃப்க்கு மேலே குக் ஆகிடும். இதுமாரி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த மிளகாவையும் மல்லியவும் வறுத்ததை. அதே மாதிரி இது 1 2ஆக அரைச்சிக்கணும். ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கடுகு போட்டு எண்ணெய் வச்சுருக்கோம். நல்லெண்ணெயிலேயே செய்யலாம் நம்ம. நான் கல்லெண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அரைச்சதை வந்து நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்க வேண்டியதான். அரைச்சதை அப்படியே போட்டுக்கலாம். இதோ பாருங்க, 1 2ஆக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப எனக்கு குழ குழன்னு அரைச்சா நல்லா இருக்காது. கத்திரிக்காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இதை சாப்பிட்ருவாங்க. ஏன்னா இதில் கத்திரிக்காய் இருக்கிறது அவ்வளோக்கா தெரியாது பிள்ளைங்களுக்கு.
நம்ம அந்த அரைச்சி கழுவின கிண்ணத்தை அதை எல்லாத்தையுமே அரைச்சி கழுவி அப்படியே ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி நம்ம வந்து எவ்வளோ தேவையோ வச்சுக்கலாம். இது எவ்வளோ வேணாலும் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற திக்னஸ் இருக்கும். இதில் அரைச்சி வைக்கிறதுனால பொடியும் போடுறதுனால சில பேர் வந்து கெட்டியாக சாப்பிடுவாங்க, சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க. தண்ணியாக வேணாலும் நம்ம தண்ணியாக வச்சுக்கலாம். நம்ம உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் பச்சை மிளகாவும் அரைச்சி போட்டிருக்கிறதுனால இது அப்படியே இருக்கணும். இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா பொடியை, அதை இதில் தூவிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து புளியை வந்து ஊற்றிக்கிறோம். புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறோம். புளி நல்லா பழைய புளின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்தாலும் ஓகே, புது புளியாக இருந்தாலும் பரவாயில்ல, புளி ஊற்றுங்க. கலரும் நல்லா எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு வெல்லம் போடுங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காக தான், இது ஆப்ஷன் தான். சில பேருக்கு பிடிக்கலன்னா போட தேவையில்லை, அது ஆப்ஷன் தான். பிடிச்சவங்க கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கத்திரிக்காய் வசத்தில் லாஸ்ட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயிலே தாளிக்கலாம். லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா டேஸ்ட்டாக. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நினைக்கிற மாதிரி பிள்ளைங்க பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, நம்ம ஒதுக்கிடக்கூடாது. கத்திரிக்காய் நிறையாவே செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் மிதந்து நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். இது சாப்பாட்லேயும் பிடிச்சவங்க போட்டு நல்லா ஊற்றி சாப்பிடலாம். இல்லையா நம்ம இட்லி தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனாக நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.